சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு 12 மணிக்கு கொடுத்த பதிவு என் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பதிவு. கண்களை மூடி கற்பனை வளத்தோட கேட்கும்போது சாயப்பா என் மீது தொடுவது போல இருந்தது. உணர்ச்சியான நிலையில இருந்தது. என்னுடைய மனசுக்குள்ளே அவர் வந்து என் வாழ்க்கையை வாழ்த்துவது போல அது இருந்தது. உண்மையிலேயே சொல்ற, பிரம்மாண்டமான பதிவு, ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் தரக்கூடிய பதிவு அந்த பதிவு அப்படின்னு சொல்லி அடுத்த சாய்ராம் சொன்னாங்க. அந்த பதிவை கேட்கும் போதே, கண்களை மூடிய படி கேட்கும் போதே எனக்குள்ள கண்ணீர் அருவி போல கொட்டுச்சு. என்னால் அடக்கவே முடியல. அதை துடைக்க வேண்டாம்னு சொல்லி நான் பாட்டுக்கும் கண்களை மூடி அந்த 25 நிமிஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பதிவை கேட்டேன். அவ்வளவு எனக்கு திருப்தியா இருந்துச்சு. என் வாழ்க்கை எப்படிலாம் மாறப்போகுது, எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த வாழ்க்கையா அது இருக்க போகுது அப்படின்னு நினைக்கும் போது நான் பேரின்பத்தை அடைஞ்சேன். சிற்றின்பம் எனக்கு வேண்டாம், என்னுடைய தவறுகளை நான் திருத்தி கொள்ள முயற்சி செய்கிறேன். உண்மையிலே சொல்றேன், இந்த ஆடியோ என்னோட வாழ்க்கையை மாற்றுவதற்கான முயற்சிகளே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது போல அந்த ஆடியோவை கேட்டவங்க நிறைய பேர் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஆடியோ அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. அதாவது நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் கரெக்டான முறையில் போயிருக்குதா இல்லையான்றதை சாயப்பா உங்கள் மூலமாக எனக்கு தெரிவித்துக் கொள்கிறார். ஏன்னா அவருடைய ஆணையின் படிதான் நான் இங்கே பேசுகிறேன். ஒருவேளை அதை தாண்டி நான் பேசியிருப்பேனோ அப்படின்ற ஒரு சந்தேகம் என் மனசுக்குள்ள எழுந்திருந்திருக்கலாம். அதற்கு கூட இவங்க பதிலாக கொடுத்துருக்கலாம். அதே போல இப்போ பேசக்கூடிய பதிவு அதை விட இம்பார்ட்டன்ட் ஆனது, அதை விட இம்பார்ட்டன் ஆனது. ஸோ தியானத்தின் மூலமாக நிறைய பேச்சுவார்த்தைகள் இங்கே நடக்குது. சாயப்பா இன்னைக்கு சொன்ன வார்த்தையோட அர்த்தம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உலகத்தின் பின்னால் நீ சென்றால் உன்னை நீ இழப்பாய். இதுதான் எனக்கு ஒரே வார்த்தையில அவர் சொன்னது. உலகத்தின் பாதையில் நீ பின் சென்றால். உலகத்தின் பாதைனா என்ன? இந்த உலகம் எதை கற்றுக் கொடுத்துருக்குது? உங்களுக்கு எந்தெந்த பொருள் மேல ஈடுபாடு இருக்குது? எது எது மேல உங்களுக்கு தனி ஈர்ப்பு இருக்குது? எது எதெல்லாம் உங்க வாழ்க்கைக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க?
இது எல்லாம் தான் உலகத்தின் பின்னால் நீ செல்லக்கூடிய பாதைன்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கணும். அதாவது உலகத்துக்கு பின்னானா நாடு நாடா சுத்துறது, ஊர் ஊரா சுத்துறது இல்லை. உலகம் இதுதான்ப்பா இன்பம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொடுக்குது இல்லையா, அது இன்பம்னு நினைச்சு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா, அதுதான் உலகத்தின் பின்னால் செல்லும் பாதையில் நீ சென்றால் உன்னை நீ நிச்சயமாக இழப்பாய். இழப்பாய்னா என்ன அர்த்தம்? செத்து போயிடுவோமா? அது வேலை வந்தா போய் தான் ஆகணும், அது வேற விஷயம். செத்து போக மாட்டோம், நம்மளை நாம தொலைச்சிடுவோம். இப்ப சந்தோஷ் அப்படின்னா யாரு? அப்ப நீங்கன்றது யாரு? உங்க செயல் என்ன? உங்க எண்ணம் என்ன? உங்க ஆசை என்ன? உங்க வாழ்க்கை என்ன? உங்க பாதை என்ன? உங்க பயணம் எப்படிப்பட்டது? இதையெல்லாம் அடக்கினது தான் நீங்கன்றது. அப்போ நீ உலகத்தின் பின்னால போறியா, இல்ல உண்மையின் பின்னால போறியா? உலகத்தின் பின்னால போறியா இல்ல உண்மையின் பின்னால போறியா? அப்போ உலகத்தின் பின்னால போறவங்களா உண்மை இல்லாதவர்களா அப்படின்னா உண்மையானவர்கள் தான். ஆனா அர்த்தம் இல்லாதவர்களா கூட மாறி போவாங்க இல்லையா? என்னோட தொழில் என்ன அப்படின்னா ஒரு சர்வீஸ் பண்றது, ரைட்டா? அப்போ வேற ஒருத்தவங்க தொழில் வேற ஒரு, அப்போ என்னுடைய தொழில லாபம் இல்லை, அவருடைய தொழில லாபம் இருக்குதுன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு மனநிலையில ஒரு மனுஷன் பயணிக்கிறான் அப்படின்னா அந்த மனுஷனுடைய பயணம் அலைச்சலுக்கும் நஷ்டத்துக்கும் உட்பட்டதாக இருக்கிறது. புரியுதா? நஷ்டத்துக்கும் அலைச்சலுக்கும் தான் உட்பட்டதா இருக்குது. இங்க நிறைய பெரியவங்க பார்த்தீங்கன்னா 70 தாண்டி இருப்பாங்க. நிறைய பேர் அதே டயர்டில் இருப்பாங்க. காலையில் வேலைக்கு போவாங்க, இரவு வருவாங்க, ஹார்ட் ஒர்க்கராக இருப்பாங்க. ஆனால் அலைச்சலும் நஷ்டமும் தான் இருக்குது. கூட்டி கழிச்சு பார்த்தா மீறி போனால் ஒரு வீடை வாங்கியிருப்பாங்க, அந்த வீட்டை கடைசியில் அடமானத்துக்கு வச்சுருப்பாங்க. இவ்வளோதான் நடக்கும். யாருமே சொந்த வீட்டில் அந்த உலகத்தை விட்டு போகும்போது சொந்த வீட்டில் யாரும் நிம்மதியாக போகிறதில்ல. வாடகை வீட்டு தான் சேர்த்து சொல்கிறேன். அப்போ என்ன ஆகுது? எங்கேயோ போனோம், எங்கேயோ தெரிஞ்சோம், ஆனால் நிம்மதி மட்டும் நாம் பெற முடியல. ஏன்னா நீ உன்னோட உண்மையின் பின்னால் போகல, உலகத்தின் பின்னால போன. நீ தான் உண்மை, நீ தான் கருவி, நீ தான் எல்லாமே. இங்க இன்பமும் நீ தான், துன்பமும் நீ தான், புகழும் நீ தான், அவமானமும் நீ தான். உன்னை நீ எந்த முறையில வளர்க்குறியோ அந்த முறையில மற்றவர்களால பார்க்கப்படுவாய். அவ சொல்லி இவ சொல்லி கேட்காத, உனக்குள்ள இருக்கக்கூடிய கடவுள் என்ன சொல்றாருன்னு காது கொடுத்து கேளு. நீ அமைதியின் முறையில இருந்து வாழ்க்கைய அகிம்சையின் முறையில பின்பற்றி வாழு. உனக்கு நடக்க வேண்டியவை அத்தனையும் எந்த தயக்கமும் தாமதமும் இன்றி உனக்கு வந்து சேரும்.
அப்போ உலகத்தின் பின்னால போராடும் போது நீ தோத்து போற, தோத்து போகும்போது ஏமாற்றம் அடைகிற, ஏமாறிக்கிட்டே இருக்கும்போது உன்னுடைய செயல்கள் உன்னோட கைகளால் கட்டப்படுகிறது. கட்டப்படக்கூடிய கைகள் எந்த செயலும் எந்த காரியத்தையும் செய்யாதது போல அது இருக்கிறது. ஆக மொத்தம் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நம்ம வாழ்க்கையில வாழ முடியாம போனதுக்கு காரணம் நீ ஒன்னை இழந்ததால மட்டுமே. ஸோ இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாடம். அப்ப நீ உன்னோட மலர்ச்சி, உன்னுடைய மகிழ்ச்சி, நீ மலர்ந்துகிட்டே இருக்கிறவன், நீ மலர்ந்துகிட்டே இருக்கிறவன், உனக்கு அழிவுன்றதே கிடையாது. நான் சொல்றது உடலை சொல்லல, உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவை பத்தி பேசுறேன். உடலுக்குத்தான் அழிவே தவிர ஆன்மாவுக்கு அழிவு இல்லை சொன்னது பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொன்னது. அதனால உடலை பத்தி, அழிகிற தேகத்தை பத்தி கவலைப்படாத, அழியாத உயிரை பத்தி கவலைப்படு. அந்த உயிருக்கு என்ன தேவையோ அதை கொடு. உன்னோட உடல் எதுக்குன்னா அந்த ஆன்மாவை சரியான இடத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்காகத்தான் ஒரு கருவியா தான் உன்னுடைய உடல் இருக்கிறது. உன்னோட உடல் வயதாக வயதாக வயதான தோற்றத்தை ஏன் கடவுள் கொடுக்குறாருன்னா, செய்யற கடமைகள் முடிகிற நேரத்துல உன்னோட தோல் சுருங்கும், உன் பல்லு போகும், உன் சொல்லு போகும், உன் தலை நிறையா ஆகும், முதுமைக்கு உண்டான அத்தனையும் வரும். அப்போ முதுமை வருதேன்னு சொல்லி இளமையா இருக்க முடியலன்னு வருந்தாத. முதுமை வந்துருச்சே, நம்ம என்ன காரியத்தை செஞ்சோம், எத்தனை பேர் பலனடைஞ்சாங்க, நம்ம வாழ்க்கை சொர்க்கமா இல்லை நரகமானு சூஸ் பண்றதுக்கு தான் அந்த முதுமை. ஸோ முதுமை என்னைக்குமே வரவேற்கணும். யார் வரவேற்க முடியும்? நல்லதை செய்யறவன் வரவேற்பான். வாடணும்னு ஆசைப்படுறவன் ஐயோ முதுமை வந்துருச்சேன்னு சொல்லி, முதுமை வரக்கூடாதுன்னு சொல்லி என்னென்னமோ செய்கிறான். ஆனால் இயற்கையை யாராலையும் எந்த சக்தியாலையும் கட்டுப்படுத்தவே முடியாது. இயற்கைக்கு எதிராக என்ன செஞ்சாலும் சரி, அது வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகளாக முடியும். உங்களுக்கு தெரியுமா டை அடிக்கிறதால எவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு, முகத்துக்கு மேக்கப் போகிறதால எவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு, இளமையாக இருக்கிறதுக்காக என்னென்ன ஆர்டிஃபிஷியலாக டேப்லெட் எடுக்கிறோமோ அத்தனையும் எவ்வளவு பெரிய சிக்கலுக்கு மேலே சிக்கல் இங்கே கொடுக்குது தெரியுமா? தெரியாம தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ 80 வயசுல கூட சந்தோஷமா வாழ்ந்துடலாம். ஆனால் இளமையில இருந்து முதுமைக்கு போறோமேன்னு 40, 50ல நாம ஆர்டிஃபிஷியலாக செயற்கையாக ஏதாவது மாத்திரை சாப்பிட்றதோ இல்லை வேற ஏதாவது உட்கொள்றதோ அதனால வரக்கூடிய பலன்கள் 70லேயே அது இன்னமும் உடல்நிலை மோசமாக்கப்படுகிறது.
ஸோ எதை வந்தாலும் வரட்டும்னு சொல்லி வழிவிடுங்க, அது உங்களை காப்பாற்றும். வரக்கூடாதுன்னு நினைச்சு அதை வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா அது உங்களை அழிக்கும். ஆக அழிப்பதற்காகத்தான் இங்கே பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோமே தவிர வாழ்வதற்காக எந்த முயற்சிகளும் உருப்படியாக எடுக்கலை. ஏன்னா நீ உலகத்தின் பின்னாலே போய்கிட்டு இருக்க, உலகத்தின் பின்னாலே போயிட்டே இருக்க, உண்மைக்கின் பின்னாலே போ. நான் ஒண்ணே என்ன சொல்றேன், இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். இன்னைக்கு எத்தனையோ ஆக்டர்ஸுங்க தலையில இது பண்ணிக்கிறாங்க, விக்கு வச்சுக்கிறாங்க, இன்னும் என்னென்னமோ பண்றாங்க, நல்ல பயங்கர பெரிய பெரிய காஸ்டியூம்ஸ்லாம் போட்டு இது பண்றாங்க. பட் அவங்க யாரும் அந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை இவரை கம்பேர் பண்ணும்போது. இவர் யாருன்னா அவர் தான் ரஜினிகாந்த். ஸோ எவ்வளவு நேச்சுரலாக தலைக்கு வெகு இல்லாமல், ஸோ ஆரம்பத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்க்ரீனில் நடிக்கிறாரு, ஆனால் வெளியில் வெளிப்படையாக இருக்கிறாரு. அவர் கிட்டத்தட்ட உண்மையின் பின்னாலே போகிறதால மட்டும்தான் அவருக்கு கடவுள் இயற்கையாகவே வெற்றி மேலே வெற்றியை கொடுக்கிறாரு. ஸோ 73 வயசுல ஹீரோவா எந்த ஹீரோவாலையும் டெஃபினட்டாக தாக்கு பிடிக்க முடியாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, யாராலையும் முடியாது. ஸோ எதுக்கு சொல்றேன்னா எல்லாமே ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். உண்மைக்கு பின்னால பெரிய சக்தி இருக்கு, உலகத்தின் பின்னால பெரிய தோல்வி இருக்குது. ஏன்னா சக்தி இருக்கிற இடத்துல வெற்றி இருக்கும், சக்தி இல்லாத இடத்துல தோல்வி இருக்கும். நீங்க எதற்கு பின்னால போகிறீங்கன்றதை பார்த்துக்கோங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்கள் இதில் தான் எனக்கு இன்பம் இருக்குதுன்னு அதை கையில எடுக்காதீங்க, அது விஷமா மாறிடும். விஷம் உங்களை அழிக்க வந்த ஒரு விஷ கிருமின்றதை மறக்காதீங்க. ஸோ என்னைக்குமே புரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு பாடமும் இருக்குது. நம்ம அடிக்கடி சொல்லுறோம், சாயப்பா கிட்ட சரணாகதி அடைங்க, உங்க மனசை அவர் பாதத்துல வைங்க, உங்க பாரத்தை அவர் பாதத்துல வைங்க, உங்க வாழ்க்கைய கூட அவரோட பாதத்துல வைங்க அப்படின்னு. ஆனா உலகத்தின் பின்னால் போறவன் எவனா இருந்தாலும் அதை செய்ய முடியாது. பேருக்காக சொல்லிக்கலாம் அவர்கிட்ட பாரத்தை வச்சிட்டேன் அப்படின்னு. உண்மையிலேயே அவர்கிட்ட உங்க பாரத்தை வச்சிட்டீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனைக்கோ இல்ல பெரிய பிரச்சனைக்கோ கூட நீங்க கவலைப்பட மாட்டீங்க. எதுவுமே நடக்காதது போல இருந்து உங்க வாழ்க்கைய அற்புதமா ஆனந்தமா வாழ்வீர்கள். அது புரியுதா? ஸோ இன்னைக்கு என்னுடைய வீட்டில் ரொம்ப பிரச்சனை இருக்குது, எனக்கு வேலை பறி போயிடுமோன்னு நினைக்கிறேன். வேலை பறி போயிட்டா நான் எப்படி சம்பாதிக்க முடியும், எப்படி என் குழந்தைய பார்க்க, என்னோட குழந்தை குட்டிகளை பொண்டாட்டியை காப்பாற்ற முடியும் அப்படின்னு நாம் என்னைக்கு நினைக்கிறோமோ அப்போ நீங்கள் அவர்கிட்ட பாரத்தை வைக்கல. இன்னமும் உலகத்தின் பின்னால் போய் அதில் இன்பத்தையும் அடைஞ்சிருக்கீங்க, அது கொடுக்குற துன்பத்தை பார்த்தா அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறீங்க.
ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும் தெரியுமா? யோகி போல இருக்கணும். யோகி எப்படி இருப்பாங்க? எப்படி இருப்பாங்கன்னா எதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. தனக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்காக மட்டும் போராடுவாங்க. கிடைக்கலனாலும் சந்தோஷம், கிடைச்சாலும் சந்தோஷம், அந்த மனநிலையில இருப்பாங்க. அந்த மனநிலையில இருக்கிறவன் உண்மையின் பின்னாடி நிற்கிறவனா இருப்பான், உண்மைக்காக போராடுபவனா இருப்பான். அவனை யாராலையும் வீழ்த்த முடியாது. யாரோடைய அவனை எவனாலையும் வீழ்த்த முடியாது. அவனோட காலை யாராலையும் வாரி விடவும் முடியாது. ஏன்னா உண்மைக்கு பின்னாடி நிற்கிறது யாருன்னா கடவுள். அப்போ உண்மையை நம்புறவங்க கடவுளை ஈஸியா நம்பிடுவாங்க. ஆனா உலகத்தின் பின்னாடி இருக்கிறவங்க கடவுளை சும்மா ஒரு ஊர்க்கா மாதிரி தான் வச்சுப்பாங்க. கடவுளை ஒரு ஊர்க்கா மாதிரி வச்சுப்பாங்க. அவரே முழு சாப்பாடு, அவரே முழு ஆகாரம், முழு ஆதாரமாக திகழ்பவர் தானே கடவுள். கடவுள் அந்த வார்த்தையை பாருங்களேன், கடவுள் உள்ளதா இருக்காரே, வெளியில இல்லை. வெளியில இருப்பது அத்தனையும் உள்ள என்ன இருக்குதுன்னு சொல்வதற்காகத்தானே தவிர, ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியதுதான் சாத்தியமானது, நம்பிக்கையானது, வெற்றி வாகை சூடக்கூடியது. அதை புரியாம எதேதோ செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமா கிடைக்கக்கூடிய லாபம் 10%. ஒன்றும் இல்லை, ஒரு பொருளை விற்கிறீங்க, நீங்க ஒரு ஊர்ல இருக்கீங்க, 10 ரூபா ஒரு பொருளுடைய விலை, நீங்க 10 ரூபா 50 காசுக்கு தான் விற்க முடியுது. அதே இன்னொரு ஊர்ல அந்த பொருளை விற்றா 100 ரூபாய்க்கு விற்கலாம். அப்போ எவ்வளவு லாபம்? 90 ரூபாய் லாபம். உங்க ஊர்ல எவ்வளோ லாபம்? 50 பைசா. இங்க 90 ரூபாய். அப்போ எது விலை அதிகம்? எந்த ஊர்ல வித்தா எவ்வளவு லாபம் கிடைக்குதோ அதுதான் நமக்கு லாபமே தவிர இது லாபம் இல்லை. அதே போலதான் கடவுளை உள்ள தேடு, சந்தோஷத்தை உள்ள தேடு, நிம்மதியை உள்ள தேடு, சக்தியை உள்ள தேடு, என் வாழ்க்கையையும் உள்ள தேடு. நீ என்ன தேடுறியோ அதை தான் வெளிப்படுத்துற. நீ தேடுறது எல்லாமே உள்ளுக்குள்ள இருக்குது, அதுதான் வெளிப்படுத்துது. உள்ள இருக்கிறது தான் வெளியில வரும், சரியா? உள்ள இல்லாதது வெளியில வராது. இதை புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணிக்கிட்டா உள்ள என்ன வைக்கணும் அப்படின்றது தெரியும். நான் அடிக்கடி சொல்றேனே, அன்பா இருங்க, அன்பா இருங்க, அன்பா இருங்கன்னு. யார்கிட்ட அன்பா இருக்க சொல்றேன்? உங்களுக்குள்ள அன்பா இருங்கன்னு சொல்றேன். உங்களுக்குள்ள நீங்க அன்பா இருந்தாதான் அந்த அன்புன்ற தன்மை உங்க உள்ளுக்குள்ள இருக்குது. அது மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தும் போது அந்த அன்பு எளிதில் வெளிப்படுத்துகிறது.
இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நான் எனக்காக நான் வாழலை, இவருக்காக வாழறேன். அவருக்காக வாழறவங்க எல்லாருமே அன்பு இல்லாதவர்களாகத்தான் இருப்பார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு தான் விரக்தியே தவிர அவர்களுக்கு விரக்தி இல்லை. நான் என்னை நேசிக்கிறேன், அதனால மற்றவங்களை நான் ஈஸியா நேசிக்கிறேன். நான் என்னை நேசிக்கல, என் மேல பயங்கரமா வெறுப்பு வச்சிருக்கேன்னா மற்றவங்களை நான் எப்படி நேசிக்க முடியும்? ஸோ உள்ள என்ன கொடுத்தோமோ அதானே வெளியில வரும், வேற எதுவும் வராது. இல்லை, எதை விதைச்சோமோ அதானே, விதைக்காதது ஒன்றும் வரல. நீ ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நீயும் ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கிற. நீ உள்ள விதைச்சது தான் வெளியில வந்திருக்குது. ஆனால் வெளியில நஷ்டம் ஆயிடுச்சுன்னா உள்ள அவ்வளோ நஷ்டம் இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்ன சாய்ராம், என்னை எல்லாரும் ஏன் வெறுக்கிறாங்க? அப்ப நான் திருப்பி கேட்டேன், உங்களை நீங்க வெறுக்கிறீங்களான்னு. வெறுக்கிறனான்னு தெரியாதுன்னாங்க. சரி, உங்க மேல அன்பு வச்சிருக்கீங்களா, உங்க மேல மதிப்பு வச்சிருக்கீங்களான்னு. இல்லை சாய்ராம், என் மேல மதிப்பு நான் வைக்கல, என்னையே எனக்கு பிடிக்கல. அப்போ உங்களையே உங்களுக்கு பிடிக்கலன்னா மற்றவங்களை எப்படி உங்களுக்கு பிடிக்கும்? எங்க லாஜிக் தாங்க இது. எப்படி மேஜிக்லாம் பண்ண முடியாது லைஃப்ல. என்ன லாஜிக்கோ அதுதான். இப்போ கூட சொல்றேனே, இந்த நொடி கூட நீங்க உங்களை நேசிச்சு பாருங்க. அடுத்த சில நாட்களில் உங்களை சுற்றி ஒரு வைப்ரேஷன் இருக்குதான்னு செக் பண்ணிடலாமா? உங்களை நேசிக்க ஆரம்பிச்சிடுங்க. இன்று முதல் நேசிக்க ஆரம்பிச்சிடுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் அதை கவலைப்பட வேண்டாம், அதை விட்டுருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸை கொண்டு வாங்க. அது உங்க வாழ்க்கைய வழி நடத்த போகுதுன்னு. ஆனந்தமா இருக்கிற தன்மை இருந்தா மட்டும்தான் ஒரு மனுஷன் ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ முடியும்னு 2 நாளுக்கு முன்னாடி கொடுத்த பதிவிலே நான் சொல்லியிருக்கேன். பதிவை கேட்காதவங்க கேளுங்க. அப்போ உங்க மனசுக்குள்ள எந்த மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கியிருக்கீங்களோ அந்த சூழ்நிலையில தான் உங்களால வாழ முடியும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஏழை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் நடந்தது. அந்த பெண் ரொம்ப ஏழையான குடும்பம், ஒரு குடிசையில பிறந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நான் ரொம்ப ஏழைனா, எங்க அம்மா வீட்டு வேலை செய்கிறவங்க, சின்ன வயசுல அப்பா இறந்து போயிட்டாங்க. ஆனால் எனக்கு இந்த குடிசையில இருந்து வெளியில வரணும் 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 வரணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
நான் நிறைய தியானம் அது இதெல்லாம் பண்ணுவேன். அப்போ நான் நிறைய புக்ஸ் எல்லாம் படிப்பேன். அந்த புக்ஸில் சொன்னது போல நான் நடந்தேன். நீ இந்த ஏழை வீட்டில் இல்லை, நீ எப்படிப்பட்ட வீட்டில் இருக்கணும்னு கற்பனை பண்ணிக்கோ, அதன்படியே வாழு அப்படின்னாங்க. நான் கிட்டத்தட்ட 20 வருஷம் 22 வருஷம், இப்போ எனக்கு வயசு 25. நான் மும்பையில் ஒரு நல்ல இடத்துல செட்டில் ஆகியிருக்கேன். ஆனால் நான் இருந்த இடம் குடிசை. இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடம் இங்கே மும்பையில் பேர் சொல்லக்கூடிய ஒரு ஏரியா. இங்கே கணவன் நல்ல வேலையில் இருக்காங்க. எனக்கு 2 குழந்தைங்க, நல்ல ஸ்கூலில் படிக்க வச்சுருக்கேன். ஸோ நம்ம மனசில் எந்த மாதிரியான எண்ணங்களை வச்சுருக்கோமோ அதுதான் வெளிப்படுது அப்படின்னு. அப்போது எல்லாரும் அந்த மனநிலையில் இருந்தாங்களா? அந்த குடிசையில் இருக்கிறவங்க. குடிசையில் இருக்கிறது தப்புன்னு சொல்லலை. குடிசை உங்களுக்கு சொர்க்கம்னா சந்தோஷம். ஏன்னா மாளிகையில் சொர்க்கம் இல்லை, மனசுல தான் இருக்குது. உங்களுடைய புரிதலுக்காக சொல்லுறேன். அப்போ ஏழையாக இருக்கிறவங்க, குடிசையில் வாழ்கிறவங்க கிட்டத்தட்ட எல்லாருமே மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டு பெரிய வீடு கட்டிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்தாங்களா? இல்லை. சில பேர் மட்டும் அங்கே போனாங்க. பல பேர் அதே குடிசையில் அங்கேயே வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் இப்படி தான் வாழணும், இங்கே தான் இருக்கணும், இந்த சூழ்நிலை தான் இருந்தாகணும், இதுதான் என் தலையெழுத்துன்னு சொல்லி வெளி வாழ்க்கையை உள் வாழ்க்கையும் வாழ்ந்தாங்க. உள் வாழ்க்கையை வாழ்ந்ததால் அதுவே வெளி வாழ்க்கையை வெளிப்படுத்தும் தன்மையாக மாறியதால அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியில வர முடியல. இதுதான் உண்மை. இதை நம்புறவங்க நம்புங்க, நம்பலைன்னா நான் உங்களுக்காக சாய்ப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நம்பணும் அப்படின்னு சொல்லி. Reason, this is a reason, this is a reason. உங்க குரோத்திங் எங்க? உள்ள இருக்கு. உங்களுடைய கடவுள் எங்க? உள்ள இருக்காரு. அவர் என்னைக்கு விழிப்புணர்வோட இருப்பணும்னா நீங்க விழிப்புணர்வான விஷயத்தை மட்டும்தான் செய்யணும். சோர்ந்து போகக்கூடாது. உங்களால முடியாததுன்றது எதுவுமே இல்லை இந்த உலகத்துலன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே சிறு சிறு முயற்சியின் மூலமா பெரிய மாற்றத்தையும் பெரிய வெற்றியையும் அடைய முடியுன்ற நம்பிக்கையோட உங்க பயணத்தை தொடங்குங்க. வளர்ச்சியும் வெற்றியும் உங்கள் வசப்படும்ன்றது உண்மை, உண்மை, உண்மை. இது எல்லாமே கடவுள் சத்தியமா வழங்கக்கூடிய வார்த்தைகள் தானே தவிர இது ஒரு உண்மைக்கு மாற்றான வார்த்தைகளே கிடையாதுங்க. ஸோ நீங்கள் எல்லா முயற்சிகளும் செய்கிறீங்க, ஆனால் எதையுமே உறுதியாக செய்யறது இல்லை. இதுதான் உங்கள் பிரச்சனை. இங்கே எல்லாமே நல்லபடியாக நடக்குது. நிறைய பேரோட வாழ்க்கையில் மாற்றத்தை சாய்பா ஏற்படுத்தியிருக்காரு, அது அன்பே சாய் குடும்பத்தில். ஆனால் சில பேர் வந்து ரொம்ப நாள் நிற்கிறது இல்லை, இதுதான் பிரச்சனை. ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்கீங்க உங்கள் வாழ்க்கை, திடீர்னு ஏதாவது எதிர்பாராத புயல் அடிச்சிடுச்சுன்னா நீங்கள் காணாமல் போகிறீங்க. புயல் வந்தால் கண்டிப்பாக காணாமல் தான் போகும். ஆனால் எதிர்த்து நிற்கும் போது வந்த புயல் கூட உங்களை தாக்காது, அது கடந்து போயிடும். ஆனால் அது வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ஓடி போயிடுறீங்க, இதுதான் பிரச்சனை. ஸோ முயற்சியும் உழைப்பும் விடாமுயற்சி இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. ஸோ நீங்கள் அசைஞ்சால் மட்டும்தான் அசைவீங்களே தவிர எவனாலையும் உங்களை அசைக்கவே முடியாது. அந்த தன்மையை நீங்கள் வளர்த்துக்க முயற்சிகள் செய்யுங்க. அதே போல் இன்னொரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, ஒரு 10 நாள் செய்கிற, அடுத்த 11வது நாள் செய்ய முடியல, என்னுடைய கர்மா தடங்கள் பண்ணுதான். நாங்கள் கர்மா தடங்கள் பண்ணல, நமக்குள்ள ஒருத்தன் இருப்பான் தெரியுங்களா, அவன் வாழவே விடமாட்டான்ல, அவன் தடை பண்ணுவான். இவ்வளவு தூரம் நீ பண்ற, ஏதாவது முயற்சி நடந்ததா அடப்போ அப்படின்றுவான். அந்த அடப்போன்ற ஒரு வார்த்தை இருக்கே, அதுதான் ஒரு மனுஷனுக்கு யமனா வந்து நிற்குது. இன்னைக்கு கூட சொல்லுங்களேன், உங்க வாழ்க்கையை நீங்க சரியான முறையில தேர்ந்தெடுத்து வாழ்ந்திருந்தா உங்களுக்கு கஷ்டங்கள் வந்திருக்குமா வந்திருக்காதா? ஸோ நடந்து முடிஞ்சதை என்ன பாடத்தை நீங்க படிச்சீங்க? அந்த பாடத்தை சரியா படிச்சீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடந்திருக்கும். பாடத்தை படிக்கலையே, பாடத்தை படிக்கல, எந்த விதமான ஒரு வழியையும் நீங்க வகுக்கல. நீங்க எதிர்பார்த்ததெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், எதுவுமே செய்யாம நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு. அது இல்லாம நீங்க பல பேரை வந்து ரோல் மாடலா எடுத்தீங்க. ஆனா பல பேர் ஜெயிச்சதை மட்டும்தான் பார்த்தீங்க. அவன் அந்த இடத்துக்கு வந்திருக்கானா, அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு கண்ணீரை விட்டு வந்திருப்பான்றத உங்களுக்கு தெரியாம போச்சே. ஆக மொத்தம் நீங்க நினைச்சது சரி, ஆனா நீங்க தப்பா நினைச்சீங்க பாருங்க, அதுதான் பிரச்சனை. பாதி நினைச்சது உண்மை, வெற்றி அடைஞ்சிட்டாங்க, அவங்கள மாதிரி ஆகணும்னு. ஆனால் இன்னொன்று நினைக்க தவறிட்டீங்க. அந்த வெற்றியை அவங்க எங்கே ஆரம்பித்தாங்க, எப்படி தக்க வச்சாங்க, எதன் மூலமாக அவங்களுக்கு பேரானந்த வாழ்க்கை வந்ததுன்னு அதை நீங்கள் முடிவு பண்ணாமல் விட்டது தான் இங்கே அழிவுக்கு காரணமாக இருக்குது. சரி, அழிவு நிச்சயம் அப்படின்னும் போது வளர்ச்சியும் நிச்சயம் தானே. அப்போது அத்தனை விஷயத்தையும் மாற்றி யோசிக்கும் போது அந்த யோசனை உயிர் பெற்றால் உங்கள் வாழ்க்கையும் உயிர் பெறல. ஸோ உயிர் பெறும் வாழ்க்கையை வாழ்வதற்குத்தானே நாம் இங்கே இருக்கிறோம். யாராவது வாழ்க்கை வீணாக்கணும், வாழ்க்கையில் வந்து ஏதாவது வந்து மோசமான ஒரு வழியை தேர்ந்தெடுக்கணும்னு யாராவது நினைக்கிறோமா? இல்லையே. ஸோ அப்படி நினைக்கக்கூடியவர்கள் மனிதர்களாக இருக்கவே முடியாதே. எந்த மனுஷனும் நினைக்க மாட்டாங்க, நாம மட்டும் நினைப்போமா? அப்போ ஒரு முட்டாள் உருவாகிறதுக்கும் ஒரு அறிவாளி உருவாகுவதற்கும் வெளியில இருக்கக்கூடிய சூழ்நிலை கிடையாது. வெளியில இருக்கிற சூழ்நிலை தான் உள்ளுக்குள்ள நாம நினைக்கக்கூடாது. உள்ளுக்குள்ள புதிய விதியை ஏற்படுத்தினா வெளியிலும் ஒரு புதிய விதியை ஏற்படுத்த முடியும். எல்லாமே இங்க இருக்கு. தில் இருந்தா வாழ்க்கையில வெற்றி, தில் இல்லை அப்படின்னா வாழ்க்கையில அவ்வளோதான். அதனால எல்லாரும் நல்லபடியா புரிஞ்சுக்கோங்க வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான முயற்சிகள். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் வந்து ஃபுட் டொனேட் பண்ணியிருக்கீங்க. பட் வந்து கிட்டத்தட்ட எத்தனை பேர் எனக்கு தெரியல. நான் ஏதாவது ஸ்டேட்டஸில் வைக்கல அப்படின்னா தயவு செய்து கொஞ்சம் எனக்கு ரிமைண்ட் பண்ணுங்க. உங்கள் நேம் வந்து வரணும். இன்னைக்கு கூட ஒரு சாய்ராம் வந்து ஃபுட் டொனேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக சாய்பா கிட்ட நல்லா இருக்கும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுறேன். ஸோ அவங்களுக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுறேன். ஏன்னா நிறைய உதவிகள் நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இங்கே இருக்குது. அது பணமாகவோ உணவாகவோ கூட இல்லை, நல்ல வார்த்தைகளை சொல்லி ஒரு மனுஷனுடைய உங்கள் வார்த்தைகள் மூலமாக அவர்களை மாற்றினாலே கூட போதும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்தெந்த விஷயங்கள் செய்தாலும் உங்களுக்கு உண்டான பலன்களை நிச்சயமாக நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் பலனை எதிர்பார்த்து எந்த ஒரு காரியத்தையும் நான் செய்யாதீர்கள். அது செய்யும்போது அதனுடைய பலன் வந்து மிகவும் குறைந்த அளவிலே நமக்கு வந்து சேரும். எனக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை இன்னொருத்தனுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைங்க. என்னுடைய வலி பிறருக்கு அந்த வலி கொடுக்கக்கூடாதுன்னு நினைங்க. அப்படி நினைக்கும் போது தான் கடவுள் நம்முடன் இருந்து நமக்கு தேவையானவற்றை செய்வார் என்ற நம்பிக்கை நமக்குள்ள வரும். ஸோ கடவுளை பார்க்கணும், கடவுளை பேசணும், கடவுள் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், உங்களை நீங்கள் ஆதரிச்சுக்கோங்க, உங்கள் மேலே பாசத்தை வைங்க, எல்லாம் நல்லபடியாக இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.